ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்திங்கன்னா ஐயப்ப பூஜைக்கு போனதையும் அதுக்கப்புறம் நம்ம இருமுடி கட்டின vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் வந்து பூஜைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஈவினிங் போயிட்டு அன்றைக்கி பூஜையை வந்து அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தோம். அப்போ எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ பூஜைனாலே இப்போ கார்த்திகை மாதம் நிறைய பேர் மாலை போட்டு மலைக்கு போவாங்க. எங்கள் வீட்லேயும் பிஃபோர் மேரேஜ் என்னோடய தம்பி வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக மலைக்கு போயிருக்கான். 5 வருஷம் வந்து நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவன் போனான். அதுக்கப்புறம் நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் போயிருந்தான். அப்போ மாலை போட்டு விரதம் இருக்கிறத விட மாலை போடாமல் நம்ம விரதம் இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 48 நாள் நாங்கள் ஒரு மண்டலம் விரதம் இருப்போம். கிட்டத்தட்ட அவன் வந்து கார்த்திகை 1ஆம் தேதியே மாலை போட்டுருவான். அதுக்கப்புறம் தை மாதம் தான் வந்து ஜனவரி 2, 3 அப்படி தான் அவங்க போவாங்களே. போயிட்டு திரும்ப வரத்துக்கும் ஒரு 3 டேஸ் 4 டேஸ் ஆகிடும். கிட்டத்தட்ட அந்த 44 8 நாளுக்கு மேலேயே நாங்கள் விரதம்லாம் இருப்போம். அன்றைக்கி அவங்க வீட்டுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் அட்டன் பண்ணி சாமிலாம் நல்லா தரிசனம் பண்ணி கும்பிட்டுட்டு இந்த கார்த்திகை மாதம் நான் போன ஃபஸ்ட்டு பூஜைனா இதுதான். ஏன்னா எப்போவுமே வந்து யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இல்லை கோவிலில் வந்து நமக்கு பூஜைனா கூப்பிடுவாங்க, போவோம் பார்ப்போம். நம்ம வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இது நான் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு அன்றைக்கி அப்படியே சாப்பாடெலாம் அங்கேயே டிஃபன் வந்து நைட்டுக்கு அங்கேயே டிஃபனு. ஸோ நானும் என் பசங்க வரைக்கும் தான், பக்கத்தில் வீடுன்றனால நாங்கள் வரைக்கும் போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். The next day பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி வீட்டில் வந்து எங்கள் அண்ணா மலைக்கு போகிறாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. sunday நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலில் தான் வந்து இருமுடி கட்டினாங்க. அதனால் அங்கே போயிருந்தோம்.
இந்த vlog ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள்.
அந்த கிளிப்பிங்ஸும் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இதில் வந்து எங்கள் வீட்டில் எல்லா ரிலேஷன்ஸுமே இதில் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிட்டு நம்ம vlog பார்க்கலாம்.
சொல்லுங்க.
சரணமையப்பா.
ம்
சர்வகல மோகனே சரணமையப்பா. சிஸ்டர் சரணமையப்பா.
ம்
ஓம் சுவாமியே பட்டாடை நாம் கட்டுவோம் நித்தமும் பாலிலே.
காலையிலே வீட்டிலே படையெல்லாம் போட்டு படைச்சிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு
சரணம் பொன்னையப்பா, ரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
வீட்டிலே வந்து 18 அகல் தீபம் ஏற்றி ஆளுக்கு ஒரு ஒரு விளக்கு, ரெண்டு ரெண்டு விளக்கு அப்படியே சாமி இது ஸ்லோகன் போட்டு பாட்டு பாடிக்கிட்டே வந்து நம்ம எல்லாருமே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு படையல் போட்டு படைச்சிட்டு வீட்டில் இருந்து அவரை நம்ம அனுப்பி வச்சுட்டு கோயிலுக்கு ஒரு ஒருத்தராக அப்படியே கிளம்பிடலாம் சொல்லிட்டு எல்லாரும் குட்டீஸு பெரியவங்கன்னு எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். எப்போவுமே இப்படி தான் பூஜைலாம் போட்டுட்டு நம்ம ஒரு ஒரு வாட்டி தம்பி எங்கள் தம்பியும் நம்ம வீட்டிலேருந்து பெரியவங்க வீட்டுக்கு பெரியவங்க யாரோ அவங்க வந்து பூலாம் போட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவங்கள வழி அனுப்பி வைப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து எங்கள் தம்பி மலைக்கு கிளம்பும் போதும் அப்படி தான் நான் வீட்டில் தனியாகவே படையல் எல்லாமே நாங்கள் வந்து அவங்க கிளம்புறாங்கன்னா அந்த விளக்கு வந்து அந்த 6 மணி வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்கணும் தீபம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நிறைய எண்ணெய்லாம் ஊற்றி வச்சுட்டு கோயிலுக்கு போய் இருமுடி கட்டினதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்து நம்ம சமையலை ரெடி பண்ணுவோம். ஏன்னா இருமுடி கட்டுற வரைக்கும் அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணுவோம், காலையில் டிஃபன் மட்டும் அவங்க வெளியே இருமுடி கட்டினதுக்கப்புறம் டிஃபன் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் வந்து வீட்டில் சமைச்சு பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க, ஏன்னா 3 மணிக்கு 4 மணிக்கு தான் பஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சாம்பார், நான் என்னெல்லாம் செய்வேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், வடை, பாயசம், பொங்கல், அப்புறம் வந்து இது மாதிரி உருளைக்கிழங்கு இல்லை வாழைக்காய், அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், அப்பளம், ரசம்னு இது எல்லாத்தையும் சமைச்சு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சாமிக்கு மட்டும் நாங்கள் போட மாட்டோம். என்னோடய தம்பியோட ஃப்ரெண்ட்ஸு அது மாதிரி 2-3 பேர் பசங்களாம் இருப்பாங்க நிறைய கோவிலில், அவங்களுக்கும் சேர்த்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அங்கேயே சாப்பாடு எல்லாத்தையும் காலி பண்ணி
இருக்கும்போது
இரு தங்கம், இதை நகர்த்திட்டு அதை கொஞ்சம் நகர்த்திட்டு அப்படி ஓரமா போ.
போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கே வருவோம்.
இரு இரு இரு.
ம் ம்
இல்ல, நான் இப்படியே போவேன்.
ம் பார்த்து கால் வை, எதுலயும் படாம.
கையில என்னடா?
ம்.
ம் ம்.
வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒரு இடம் பார்த்து செட் ஆகிட்டோம். ஏன்னா அண்ணா வந்து இப்போ பின்னாடி வந்துட்டே இருக்காரு. நாங்கள் போய் ஒரு இடத்த பார்த்து பிடிச்சி நம்ம உட்காந்துடணும். ஏன்னா கோயிலில் நிறைய பேருக்கு ஒரு 50 பேருக்கு இருமுடி கட்டுறாங்கன்னா நிறைய கூட்டம் வருவாங்க. இந்த பிளேஸில் வந்து நாங்கள் அமர்ந்துட்டோம். ஸோ ஆப்போசிட்டில் வந்து இன்னும் வந்து சாமிங்களுக்கு கட்டிட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அண்ணா வீட்டிலேருந்து வரணும். நாங்களாக ஃபஸ்ட்டு வந்துட்டோம். அண்ணா வந்து தேங்காய் உடச்சிட்டு வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் அவர் உட்காந்து இருமுடி கட்டும்போது நம்ம பார்க்கலாம். இந்த ஞாபகங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் எங்கள் மாமாவுக்கு இருமுடி கட்டும்போது அந்த கோயிலை சுற்றி சுற்றி அப்படி விளையாடணும், ஜாலியாக கண்ணாமூச்சிலாம் விளையாண்டுன்னு இருப்போம். அதை தான் என் பசங்களும் இன்றைக்கி செஞ்சாங்க. அந்த கோவில் புது கோவில், இப்போ தான் வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம்லாம் நடந்தது. நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன், போய் பாருங்கள். இது வந்து பெருமாள் கோவில் தான். இதுக்கு ஆப்போசிட்லேயே ஆஞ்சநேயருக்குன்னு தனியாக ஒரு சின்னதாக ஒரு கோவிலும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து துர்க்கை அம்மன் ரொம்ப அழகாக இருப்பாங்க. துர்க்கை பூஜை நிறைய செய்வாங்க. அதே போல் இங்கே விநாயகருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அங்கே தான் நாங்கள் சதுர்த்தி நோன்பு எடுப்போம் எப்போவுமே. ஸோ அப்படியே கோயிலில் நானும் அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போனேன். இவ்வளோ பேருக்கு இருமுடி கட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு இருமுடி கட்டிட்டாங்க. இன்னும் ஒரு 20 பேர் இருக்காங்க. ஸோ அப்படியே கோயிலெல்லாம் ஒரு ரவுண்ட் அடித்து அன்றைக்கி ஃபுல்லாக நான் பார்த்துட்டு மேலே வந்து அந்த ஷட்டர்லாம் இப்போ தான் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி போய் ஃபுல்லாக பார்த்துட்டு பசங்க தான் இவங்க பின்னாடியே சுற்றணுங்க. ஏன்னா மிஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது, கோயிலில் நிறைய கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே சுற்றிட்டு இருந்தேன். இவங்க ஓடி பூச்சி விளாட்றேன்னு சொல்லிட்டு இந்த கோயிலை ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு இருந்தாங்க. நானும் ஒரு இடத்துல உட்காந்து இவங்களை வாட்ச் பண்ண முடியல, ரொம்ப கூட்டமாக இருந்தது அன்றைக்கி. கோவில்லே எல்லாருக்கும் டிஃபனு சாப்பாடு எல்லாமே வந்து சாமிங்களே வந்து காசுலாம் போட்டு அங்கேயே செய்ய சொல்லிட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரம் காலையில் சாரீலாம் கட்டிட்டு இருமுடி கட்டினதுக்கப்புறம் இங்கே ஸ்பீக்கரில் ஐயப்பன் பாட்டு ஓடிட்டே இருக்கா. ஸோ அதனால் அந்த சாங்கை வைக்க முடியாது, நமக்கு காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஸோ இருமுடி அண்ணாக்கு கட்டி முடித்ததுமே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு 3 மணிக்கு தான் அவங்க கிளம்ப போகிறாங்க. பஸ்ஸில் 3 மணிக்கு மேலே ட்ரெயினுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வரலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்சம் ரிலேஷன் வந்தவங்களாம் இருமுடி கட்டினதுக்கு அப்புறமே கொஞ்சம் பேர் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. 3 மணி வரைக்கும் யாரெல்லாம் அங்கே வெயிட் பண்ண முடியாதுல்ல, அதனால்.
இருமுடி பா, அவர் கூடயே வந்துட்டு வாப்பா.
கோவில்லே லஞ்சு சொல்லியிருந்தாங்கல்ல, சூப்பராக இருந்தது சாப்பாடு. எல்லாரும் சாமிங்க தான் பரிமாறினதே. பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர் குழம்பு அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. பட்டாணி, உருளைக்கிழங்கு, அப்பளம், பாயாசம், வடைன்னு எல்லாமே செஞ்சுருந்தாங்க. ஸோ அங்கேயே மதியம் சாப்பிட்டுட்டு கோவிலே இருந்துட்டோம். 3 மணிக்கு மேலே அண்ணா கிளம்புனதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். கிட்டத்தட்ட 4 o'clock ஆகிடுச்சு நாங்கள் வரும்போது. எல்லாருக்கும் லைனாக கீழே உட்காந்து அழகாக பரிமாறினாங்க.
வயசானவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக டேபிள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நாங்களாம் கீழே அழகாக உட்காந்து சூப்பராக சாப்பிட்டாங்க. தண்ணி கேனும் நிறைய குழந்தைங்களாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய தண்ணி கேன் கேனாக வச்சுருந்தாங்க குடிக்கிறதுக்கு. அதனால் சூப்பராக இருந்தது அன்றைக்கி. நாங்கள் நல்லா sunday நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து உங்களை எங்கேயும் வெளியெல்லாம் நாங்கள் கூட்டிகிட்டே போகல எங்கேயுமே. ஸோ இந்த கோவிலில் போயிட்டு அவங்க என்ஜாய் பண்ணது, விளையாடினது, சுற்றி பார்த்தது அதுதான். அதனால் எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் எல்லாம் ஒன்று சேருவோமா. ஸோ அன்றைக்கி வந்து அவங்க எங்கள் அத்தை பொண்ணோட ரிலேஷன்லாம் வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்கள கையிலேயே பிடிக்க முடியல. பாருங்கள், குரூப் சேர்ந்துட்டாங்க. இப்படி தான் கண்ணாம்பூச்சி பிடிக்கிற விளையாட்டுன்னு சுற்றி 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 அந்த கோவிலை ஒரு 100 சுற்று சுற்றிட்டு இருப்பாங்க. நமக்கெலாம் கூட சின்ன வயசில் இப்படி தாங்க இருக்கும். நான் என்ன பண்ணனோ அதை தான் என் பசங்களும் இப்போ செஞ்சிட்ருக்காங்க. விளையாடிட்டு சுற்றிக்கிட்டு, அது பாருங்கள் கோயில் பின்னாடிலாம் ஓடின்னு சுற்றிக்கிட்டு உட்காரவே இல்லைங்க. அப்படியே விளையாடி ஜாலியாக. இவங்க அத்தை பொண்ணு, இவ தான் அவங்க அத்தை பொண்ணு, அவளும் அவங்க ரிலேஷன் தான். ஸோ ஒரு 6 பேர் சேர்ந்தா இந்த இடம் என்னாகும், அப்படி தான் 6 பேரும் சேர்ந்து ஒரே அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 4 மணி வரைக்கும் இந்த விளையாட்டுலாம் விளையாட்டு கொண்டுட்டு அதுவே அவங்களுக்கு ஜீரணமாயிட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக அவங்கவுங்க கிளம்பிட்டாங்க. நாங்களாம் லாஸ்ட்டாக அண்ணாவை அனுப்பிட்டு கிளம்புனோம். இந்த விநாயகர் கிட்ட தான் வந்து நான் போனேன். நான் உங்களுக்கு தீபாவளி நோம்பில் பாருங்களேன், பழைய விநாயகர் கோயில் எப்படி இருக்குது, இப்போ புது விநாயகர் புது பிச்சு வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ இந்த விநாயகர் கோயிலில் இன்னும் வந்து நாங்கள் நோன்பு எடுக்கவே இல்லை. அடுத்த வருஷம் இந்த கோயிலில் எடுக்கலான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 2 வருஷமாக நாங்கள் வந்து பூங்காவனத்தம்மன் கோயிலில் தான் போய் நோன்பு எடுத்துகிட்ருக்கோம் விநாயகருக்கு. ஏன்னா அப்போ வந்து இங்கே கட்டிட்டு இருந்தாங்க, அதனால் எங்களால் எடுக்க முடியல. இப்போ தான் கட்டிட்டாங்க, இனிமேல் இங்கே எடுக்கலாம்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பெருமாளுக்கும் வந்து இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா சொர்க்கவாசலுக்கும் ஒரு வழி அந்த பின்னாடி சைடு வச்சுருக்காங்க, நான் பார்த்தேன். இந்த பெருமாளுமே நிறைய வந்து பெருசாக சூப்பராக இருப்பார். அந்த கோவிலில் இருமுடியெல்லாம் ஃபைனலாக கட்டி முடிச்சு எல்லாரும் அங்கே தான் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறமா எல்லாம் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவாங்க. இங்கே இருக்கிற இந்த மரத்துக்கு கீழே ஒரு நாகம் இருக்கு இல்லையா, அங்கே தான் போயிட்டு நான் வெள்ளிக்கிழமெல்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த இது பால்லாம் ஊற்றிட்டு விளக்கேற்றி வச்சுட்டுலாம் நான் வருவேன். இந்த கோயிலுக்குமே நான் வந்து ரெகுலராக போனால் கேட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் எப்போயாவது இந்த கோயிலுக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். இது எல்லாமே நம்ம பக்கத்தில் இருக்க கோவில். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மக்களே சேர்ந்து கொஞ்சம் காசுலாம் போட்டு இந்த கோயிலுங்களெல்லாம் டெவலப் பண்ணுவாங்க. அறநிலைத்துறையிலேருந்துலாம் வந்து இங்கெல்லாம் வந்து கட்டிலாம் தரமாட்டாங்க. இங்கே இருக்க வீடுங்கள்லாம் இருக்குல்ல, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த கோயிலை பாதுகாத்துப்பாங்க. எதாக இருந்தாலும் அவங்களுடைய பராமரிப்பு தான் எல்லாமே, அவங்க தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த ஊரில் இருக்கவங்களே தான். இந்த தெரு வழியாக இருக்காங்கன்னா இந்த தெருவுக்காரங்களில் ஒருத்தவங்க வந்து இதோட பொறுப்பை ஏற்றுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வீடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா 1980ல் 70ல் கட்டின வீடுலாம் இங்கே இருக்குது. ஓட்டு வீடுங்கள்லாம் நான் பார்த்தேன், அதில் போட்டிருக்காங்க 1980 70 அப்படின்னு போட்டிருக்காங்க. அவ்வளோ பழைய வீடெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப வந்து அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இது விவசாய லேண்டு தாங்க. இங்கே ஃபுல்லாமே நெல் தான் பயிரிடுவாங்க போல். ஸோ இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்டம் போகிறோம் இல்லையா, அது உள்ள ஒரு கிராமம் மாதிரி உள்ள ஊர் ஊராக இருக்கும், அதில் ஒரு இடம் தான் இது. ஸோ கோவிலில் வந்து ஃபைனலாக இவங்கெல்லாம் வந்து இப்போ தான் உட்காந்துருக்காங்க. இவ்வளோ நேரம் ஒரே அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓடி போய் விழுந்து மேடம் அழுதுட்டு உட்காந்துட்ருக்காங்க. நான் ஓடாதன்னு சொன்னால் என் பேச்சை கேட்கவே இல்லை. போய் விழுந்து வாரின்னு வந்தா வந்து அழுதுன்னு உக்காந்துருக்கா என் கூட. இதோட இங்கேருந்து போகிற வரைக்கும் விளையாடக்கூடாதுன்னு சொல்லி உட்கார வச்சுருக்கேன் நான்.
இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே வந்து நமக்கு ஒரு என்னது, நம்ம தான் கேமராமேன் மாதிரி இவங்களை ஃபோக்கஸ் பண்ணோம். இந்த மரத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளான் முளைச்சிருந்தது. அதை போய் ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல விஷயத்தோடு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். Thank you for வாட்சிங்.